Hello friends, welcome back to my channel connect with Gayu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி வந்து ஒரு vlog video வந்து பார்க்கலாங்க. எவ்ரி சண்டே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து மார்க்கெட் இருக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பக்கத்துலேயே வந்து இந்த மார்க்கெட் இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் இன்னும் போனதில்லை, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போயிருந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த மார்க்கெட் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பிளேஸுக்கு போவோம். அந்த மார்க்கெட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மேபி பாரிஸில் இருக்கிற யாராவதுக்கு வந்து அந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாரிஸில் இப்போது ஆட்டம் சீசன் வந்து முடிய போகுதுங்க. வின்டர் வந்து அப்படியே லைட்டாக என்டர் ஆகிருக்கு. ஸோ எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா கலர் கலராக லீஃபெல்லாம் வந்து எல்லோ அண்ட் ஒரு மாதிரி பர்கண்டி கலர், அந்த மாதிரி ஒரு மாதிரி நகைப்பழ கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா லீஃப்லாம் வந்து நிறைய எனக்கு வந்து வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப எல்லோ கலர்லலாம் வந்து நான் லீஃப் வந்து பார்த்ததே இல்லை. இந்த மரம் பார்த்திங்களா ஒரு மாதிரி அந்த உங்களுக்கு வந்து நேரில் பார்க்கும்போது எனக்கு பார்த்திங்கன்னா இந்த நகைப்பழ கலரில் இருந்தது இந்த லீஃப்லாம். ஸோ வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சுங்க. அது பார்க்கும்போதே வந்து ரொம்ப அழகாக இருக்கும் மரம்லாம். நான் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வித்தியாசமாக பார்த்தேன்னா அதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்ததுங்க. பேசிக் கருவேப்பிலை, புதினா, அப்புறம் கருவேப்பிலை கிடைக்காது சாரி, இங்கே கொத்தமல்லி, புதினா, கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். அதே மாதிரி இந்த பாரிஸில் கறிக்கடை, நம்ம ஊர் கறிக்கடைலாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பாரிஸில் கறிக்கடை எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்திருக்கேன், அதை பாருங்கள். ஸோ உள்ளே என்ட்ரானதே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மெத்தை வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து அப்படியே வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நிறைய புறா இருக்குங்க. எங்கே போனாலும் புறா வந்து நடந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம பக்கத்துலேயே போனால் கூட பார்த்திங்கன்னா புறா வந்து பயந்தே போகாது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு மரத்தோட கலரும் பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எல்லோவாக இருந்தது. ஸோ லீஃப் எல்லாம் வந்து நிறைய கீழே விழுந்துருந்தது. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே போனாங்க. என்ன இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த சைடு நீங்கள் போயிட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, இது வந்து வாக் பண்ணுறதுக்கான தனியான ஒரு ரோடு. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு, கார் எல்லாம் வந்து அந்த சைடு போகும். ஸோ குழந்தைங்கள நம்ம ஸ்ட்ரோலரில் வந்தாலும் சரி, வீல் சேரில் வரவங்களுக்கும் சரி, பயங்கர ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. எல்லாம் சேஃப்டியாக வந்து நடந்து போயிட்டு வரலாம். இங்கே நடந்து போகிறவங்களுக்கும் சரி, குழந்தைய வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்ம குழந்தைய நடந்து கூட்டிகிட்டு போனாலும் சரி, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டாக் வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ எல்லோரும் வந்து சேஃப்டியாக வந்து போய் வர மாதிரி இருக்கும். யாரும் வந்து ரோட்டில் நடக்கிற மாதிரி இங்கே எங்கேயுமே நம்ம வந்து பார்க்க முடியாது. இங்கே இருக்கிற வீக்லி மார்க்கெட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே தாங்க. நம்ம ஊர் சந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேயும் வெளியே வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, வீட்டுக்கு தேவையான திங்ஸ் விற்பாங்க. உள்ளே கொஞ்சம் போனோம் அப்படின்னா காய்கறியெல்லாம் இருக்கும். ஸோ சேம் அதே மாதிரி தாங்க இங்கேயும். இப்போ வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால வின்டருக்கு தேவையான கிளாத்ஸ் மட்டும்தான் இங்கே வந்து சேல் பண்ணுவாங்க. சம்மர் டைமில் வந்து சம்மர் கிளாத்ஸ்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க.
ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ளே என்ட்ரானதுமே வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பட் நான் இது வந்து கொஞ்சம் சின்ன மார்க்கெட் தாங்க, ரொம்ப க்ரௌடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இங்கே வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 8 o'clockலேருந்து ஆஃப்டர்நூன் 1 o'clock வரைக்கும் தாங்க நமக்கு வந்து மார்க்கெட் வந்து டைம். 1 o'clock மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிடணும். ஈவினிங் வரைக்கும் அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கக்கூடாது. ஸோ மத்தியானம் ஒரு 12:30 ஆக ஆகவே எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே டைமிங் வந்து கரெக்டாக கீப் அப் பண்ணுவாங்க. 1 o'clock மேலே வந்து மார்க்கெட் வந்து இருக்காது. கிளாத்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 யூரோ, 15 யூரோ, 20 யூரோ அந்த மாதிரி வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது பியூர் ஹனி வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க முன்னாடியே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கார மிட்டாலாம் சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இங்கேயும் வந்து அது ஒரு கேண்டி வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஹனியில் வந்து தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை சும்மா பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாக முயல் கறிங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முயல் தான் வந்து வச்சுருந்தாங்க. மோஸ்ட்லி சண்டே வந்து எல்லா மார்க்கெட்லேயுமே கொஞ்சம் க்ரௌடாக தாங்க இருக்கும். வீக்லியும் நடக்குங்க, பட் அது அவ்வளோ க்ரௌடாக இருக்காது. வீக்லி மார்க்கெட்டில் கொஞ்சம் விலையும் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் சண்டே மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். ஸோ இங்கே இந்த மார்க்கெட் வந்து நான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீட் ஷாப் வந்து உள்ளே நிறையா இருந்தது. அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட் எனக்கு நாங்கள் போகிற ரெகுலர் மார்க்கெட்டை விட கம்பேர் பண்ணும்போது இந்த மார்க்கெட்டில் கொஞ்சம் எல்லாமே வந்து காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃபிஷ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வேணும்னா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வரலாம், அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கூட க்ளீன் பண்ணிக்கலாம். போர்க்கு, பீஃபு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாத்துக்கறி இருக்கும், முயல் கறி இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீஸ் வெரைட்டிஸ். ஸோ ஏகப்பட்ட சீஸ் வெரைட்டி வந்து இங்கே வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கலாம், அதுவும் எது வேணுமோ அப்படின்னு. சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் சிக்கன், கண்ட்ரி சிக்கன் ரெண்டுமே நமக்கு வந்து கிடைக்கும். வாத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். ஸோ வாத்து சிக்கனை நம்ம வந்து பார்த்து தான் அவங்க வாங்கணும். ஃபஸ்ட் டைம் நான் வந்து இங்கே வந்து சிக்கன் வாங்கும்போது பார்த்திங்கன்னா வாத்துக்கறி எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு சிக்கனுக்கும் வாத்துக்குமே வித்தியாசம் தெரியல, ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா படித்து பார்த்ததுக்கப்புறமா தெரிஞ்சது அது வந்து வாத்துக்கறின்னு. ஸோ வந்து நம்ம வந்து கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரெஞ்சில் தாங்க இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வந்து வாங்கணும் மீட் எல்லாமே. இந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான வால்நட்லாம் இருக்குங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருந்தது. நிறைய நட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து கேட்டிருந்தேன், நான் வந்து வீடியோ எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து வீடியோ வந்து கேட்டு எடுத்துக்கிட்டால் பெஸ்ட்டு. கேட்காம வந்து யாரையும் வந்து நம்ம கவர் பண்ணவும் கூடாது, வீடியோ எடுக்கவும் கூடாது. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா கேட்டு தாங்க எடுக்கணும். நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் தாங்க இருந்தது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு எது வேணுமோ அதை நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம பார்சலும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து சும்மா ஜஸ்ட்டு வந்துட்டு பார்த்துக்கிட்டோம். எல்லாமே இருக்குங்க, பீஃபு, போர்க்கு, டர்க்கி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாத்து சமைச்சிருப்பாங்க, முயல்னு எல்லாமே இருக்கும்.
இது வந்து ஒரு சூப்பர் ஐடியாவாக இருந்ததுங்க. அன்னாச்சி பழம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கட் பண்ணி அவங்களே வந்து பாக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நமக்கு வந்து டஃப்பாக இருக்கும் அந்த அன்னாச்சி பழம் மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா அது கையில் குத்தும். அதை வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணுறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆகிடும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து அந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் வந்து எல்லோரும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு ஃப்ரெஞ்ச் ஃபுட்டு தாங்க. ஏதோ ஒரு ரோல் மாதிரி ஒரு தோசை மாதிரி சுடுறாங்க. அது வந்து மாவு போட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் நாங்கள் அதை டேஸ்ட் பண்ணல, ஜஸ்ட் வந்து நான் வீடியோ மட்டும் எடுத்திருந்தேன். ஜஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு, ஃப்ரெஞ்ச் மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருக்கிற அந்த பிளேஸ். ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. நம்மளே வந்து எது வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளே வந்து எடுத்துக்கலாம். ஆனியன்லாம் பாருங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இவ்வளோ கேஜி அப்படின்னா அவங்களே வந்து பாக்ஸ் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் வெயிட் போட்டு வாங்கிக்கலாம். இங்கே வந்து பூண்டு இது 2-3 வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து வச்சுருந்தாங்க. உருளைக்கிழங்கும் அப்படி தாங்க 2-3 வெரைட்டியில் இருக்கும். பேபி பொட்டேட்டோ மாதிரி இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு சில பொட்டேட்டோலாம் ரொம்ப நீளமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் இது ஒரு சைடு இருக்குது. இது வந்து நமக்கு தேவையான மாதிரி நம்ம வந்து எவ்வளோ கேஜி வேணுமோ எடுத்துக்கலாம். பொட்டேட்டோலேயே வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஸ்கின்னோடு இருக்கிற அந்த பொட்டேட்டோவும் இருக்கும். அந்த எல்லோ கலரில் இருக்கிற பொட்டேட்டோவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ வந்து 2-3 வெரைட்டியில் வந்து கலர் கலராக வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ. ஸோ இது இந்த ஊரில் வந்து இந்த மாதிரி டொமேட்டோலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மஷ்ரூமும் இங்கே நிறையா வெரைட்டியில் இருக்குங்க. அந்த பட்டன் மஷ்ரூம், சிப்பி மஷ்ரூம்ன்ட்டு நிறையா வெரைட்டியில் வந்து மஷ்ரூமும் வந்து இங்கே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சில்லி வந்து இங்கே யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் வந்து ஒரு வகையான சில்லி தாங்க. மிளகா வந்து இந்த ஊரில் வந்து இந்த மாதிரி மிளகா வந்து பீட்சாலாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மிளகா தான் நமக்கு மேலே வந்து போட்டு கொடுப்பாங்க. ஸோ மஷ்ரூமும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் இந்த மஷ்ரூம் வந்து வாங்கியிருந்தேன். கொஞ்சம் நல்லா நம்மளே வந்து பொறுக்கி எடுத்துக்கலாம், எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறது வந்து நம்மளே எடுத்துக்கலாம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சில்லி வந்து 2-3 வெரைட்டியில் இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஜ்ஜி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிளகாவாக இருந்தது. ஸோ இது வரைக்கும் நான் வந்து அதை ட்ரை பண்ணது கிடையாது. ஒரு வாட்டி ஒரு 2 மிளகா வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணுங்க எப்படி இருக்குது அப்படின்னு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னென்னு எனக்கும் தெரியலங்க. ஒரு மாதிரி லீஃப் மாதிரி இருந்தது, ஏதோ முட்டைக்கோஸ் மாதிரி இருந்தது. பட் நானும் அது ட்ரை பண்ணதில்லை. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா செரி டொமேட்டோ வந்து சூப்பராக இருக்கும். மேங்கோ சீசன் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மேங்கோ வர ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் வந்து வேறு ஒரு மார்க்கெட்டில் வந்து மேங்கோ வாங்கியிருந்தோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மேங்கோலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு கண்ட்ரிலேருந்து தான் வரும் இங்கே. இது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு வெளியவே வந்து போட்டிருந்தாங்க. எது எடுத்தாலும் 1.5 யூரோ, 2 யூரோ, 3 யூரோ அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ப்ரைஸ் ரேட்டில் வந்து இருக்கும். நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நமக்கு ஏதாவது கரண்டி வாங்கணும், ஸ்பூன்ஸ் வாங்கணும், ஸ்டெய்னர்லேருந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து இங்கே கிடைக்கும். ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டர் கிளாத்ஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே 10 யூரோ, 15 யூரோ அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோங்க. அங்கேயே வந்து ஒரு ஷவர்மா ஷாப்பில் வந்து ஷவர்மா வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப காரமாகவும் இல்லை, ரொம்ப காரம் கம்மியாகவும் இல்லைங்க. மோஸ்ட்லி வந்து ஸ்பைசஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஸோ இங்கே வந்து நடக்கணுங்க, ரொம்ப தூரம் நடக்கணும். எங்கே நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னாவே கிட்டத்தட்ட வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் மாதிரி மினிமம் வந்து நடந்துருவோம். ஸோ அந்த மாதிரி தாங்க நடந்து போகணும். நடந்து போயிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸில் வந்து இங்கே வந்து ஃப்ரெஞ்சில் வந்து நம்ம மீட் ஷாப் வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா புச்சேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். மட்டன், சிக்கன், ஃபிஷ் வந்து இங்கே கிடைக்காதுங்க. ப்ரான்ஸ் எல்லாமே கிடைக்கும். மேரினேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ பீஃபு, போர்க்குன்னு எல்லாமே இருக்கும். ஸோ நமக்கு என்ன வேணுமோ அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து மிஷினில் வந்து அழகாக வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் தான் வந்து வாங்கியிருந்தோம் ½ கேஜி. பாரிஸில் வந்து மோஸ்ட்லி வந்து அரேபியன்ஸ் தான் வந்து புச்சேரி ஷாப் வந்து வச்சுருப்பாங்க. அதாவது மீட் ஷாப் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. மசாலா ஐட்டம்ஸ், ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ரவையெல்லாம் வந்து நல்லாயிருக்குங்க. கோதுமை ரவைலாம் வந்து அவங்க சேல் பண்ணுவாங்க. அது வந்து நான் வாங்கியிருக்கேன். பாஸ்தா ஐட்டம்ஸ் எல்லாம் அது வந்து நம்ம நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊர் ரவை மாதிரியே இருக்கும். பெரிய ரவையும் இருக்கும், சின்ன ரவையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து அந்த ஷாப் போனோம் அப்படின்னா நான் வந்து ரவை வந்து வாங்கியிருக்கேன்.
நமக்கு நார்மலாக இந்தியன் ஸ்டோர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரவை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஷாப்பில் நீங்கள் ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மீட் எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து நீட்டாக வந்து மிஷினில் கட் பண்ணிடுவாங்க. பட் நம்ம வீட்டுக்கும் வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ சுத்தமாக வந்து நம்மளும் வந்து திரும்ப வந்து ஒரு 4-5 வாட்டி க்ளீன் பண்ணால் தான் அந்த ஸ்மெல் வந்து நமக்கு இருக்காது. ஸோ நான் இந்த இவ்வளோதாங்க திங்ஸ் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் ஆனியன், கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூசணிக்காய் இது வாங்கியிருந்தேன், கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறமா மஷ்ரூம் வந்து கொஞ்சம் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தது மஷ்ரூம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்கிறதுனால கொஞ்சம் வந்து மஷ்ரூம் எடுத்திருந்தேன். நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துட்டால் அதை க்ளீன் பண்ணுற வேலை வந்து என் ஹஸ்பண்டோட வேலை தான். ஸோ நான் மட்டன் சிக்கன் ரெண்டுமே வந்து எடுத்திருந்தேன். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அந்த கொழுப்பெல்லாம் இருக்குங்க, அவ்வளோ சுத்தமாலாம் வந்து க்ளீன் பண்ணி தரமாட்டாங்க நம்ம ஊர் மாதிரியெல்லாம். திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளும் நமக்கு தேவையான அளவுக்கு பீஸ் போட்டு அதை வந்து க்ளீன் பண்ணால் தான் வந்து நமக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் அவங்க வந்து கட் பண்ணி தருவாங்க. நம்ம திரும்பவும் வந்து வீட்டுக்கு வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு வந்து சிம்பிளாக தாங்க ஒரு காரக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி விட்டுட்டு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த கறி மசாலா அதெல்லாம் போட்டுட்டு சிம்பிளான ஒரு மட்டன் குழம்பு தான். பட் நான் அந்த வீடியோ எடுக்கணும்னு நினச்சேங்க, எடுக்க முடியல. நான் வந்து சாப்பிட்டுட்டோம். செஞ்சு வீட்டுக்கு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர லேட் ஆகிடுச்சு. ஸோ வந்து ஒரு 2:30 போல் ஆகிடுச்சு. ஸோ அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிட்டோம். அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் இன்னொரு நாள் வந்து வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மட்டன் குழம்பு ரெசிபி வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஈவினிங்காக வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுக்கு போயிருந்தாங்க. இங்கே வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டால் வந்து போயிருந்தோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் இந்த வீடியோவில் போட்டேன்னா அது ரொம்ப லென்த்தி வீடியோ போயிடும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் எங்கே போனோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, இந்த ஊரை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata, bye bye.